எதுக்காக எனக்கு இலக்கியம் படைக்கணும்? எதுக்காக எனக்கு வரலாறு படைக்கணும்? சிவனும் பார்வதி ஏன் பள்ளன் பள்ளனாக மாறணும்? பள்ளன் பள்ளத்தியாக மாறி பார்வதியாக இருந்தாலும் சரி, சிவன், சரஸ்வதி, லட்சுமி, மாமன் திருமாலு எல்லாரும் வந்து பள்ளனா சொல்லப்படுது. மல்லருங்கிறது வீர. எல்லா கோயிலும் மல்ல மல்லன்னு கடவுளை சொல்லுது. விறகு மல்லாங்குது மீனாட்சி அம்மன் கோயில, இல்ல சொக்கநாதனை விறகு மல்லாங்கிறது. குடும்பம்னு ஒரு இடத்துல சொல்லுது. இல்ல இது பூரா மல்லன் தானே சொல்லியிருக்கு, பள்ளனா சொல்லியிருக்கு அப்படின்னு ஒருத்தர் வந்து ஆய்வு சொல்றா. பள்ளனாவை சொல்லியிருக்கணும். சிவனை வந்து என்னங்க சொல்லுது? மணிநெற்றி உமிழ் சங்கம் தந்த தமிழ், தமிழே அவன் தந்த மொழிகிறது. நெற்றிக்கண்ணுடையவன் முதல் தமிழ் சங்கத்தின் தலைவன். அந்த தலைவன் பாண்டியன் தாங்கிறது. அந்த முதல் தமிழ் சங்கத்தின் பாண்டியன் தான் இன்னைக்கு சிவனா உட்கார்ந்திருக்காரு. அந்த பாண்டியனுக்கு யார் திருமணம் முடிச்சு வச்சிருக்கணும்? நம்ம முன்னோர்கள் தாங்க முடிச்சு வச்சிருக்கணும். ஏதாவது ஒரு கோயில ஒத்த தொடர்பு, நான் பாண்டியன் சொல்றவன் நீங்க ஒரு தொடர்பை காட்டு. இன்னைக்கு இருக்கு, நீ பிள்ளையார் கோயில கூட நீ வந்து நீ பரிவட்டத்தை கட்டிக்கிட்டு இருப்ப, மூன்றாம் நாள், நாலாம் நாள், அஞ்சாம் நாள் நீ சொல்லிட்டு இருப்ப. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில கட்டினவன் தேவேந்திரன். அப்ப நான் யாரு? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில கட்டினவன் தேவேந்திரங்க. நானும் உழவன், எங்கள்கிட்ட காடு இல்லையா, பள்ள மட்டம் வந்து உழுதானா, பள்ள மட்டத்தை விவசாயம் பண்ணானா, எங்களுக்கெல்லாம் தெரியாது. எங்களை படைப்பு காலம் தொட்ட மக்கள் யாரு? அப்ப நற்றிணை நல்லா குறுந்தொகை ஐங்குறு நூறு பதிற்று பத்து பரிபாடல்ல உன்னுடைய குடி பெயர் என்ன, தலைமக்களுடைய பேர் என்ன? நிலம் இல்ல, நான் எஸ்சி, நான் தாழ்த்தப்பட்டவன் நீ சொல்றேல, நான் பட்டியல் அடைக்கப்பட்டவன் சொல்றேல. அப்ப இந்த கோயில்ல இருக்க தொடர்பு முழுக்க எனக்கு எப்படி வந்துச்சுங்க? நான் அந்த நெல்லை கண்டுபிடிச்சேன்னு கல்வெட்டு சொல்லுது. அப்ப நான் யாருங்க? நான் யாருங்க சொல்லுங்க பாப்பா. உலகத்தில் உள்ள அத்தனை வரலாற்றுல இருக்க தமிழர்கள் உலகம் முழுவதும் இந்திய மொழிகளுக்கு தாயாகவும் உலக மொழிகளுக்கு மூலமாக இருக்கிற இந்த தமிழ், இந்த இந்த வரலாறு, தமிழர் வரலாறு அத்தனையும் இந்த ஒரு குடி மட்டும் தாங்கி நிற்குது. எனக்கு என்ன இருக்கு? எதுக்காக எனக்கு இலக்கியம் படைக்கணும்? எதுக்காக எனக்கு வரலாறு படைக்கணும்? சிவனும் பார்வதி ஏன் பள்ளன் பள்ளனாக மாறணும்? பள்ளன் பள்ளத்தியாக மாறி பார்வதியாக இருந்தாலும் சரி, சிவன், சரஸ்வதி, லட்சுமி, மாமன் திருமாலு எல்லாரும் வந்து பள்ளனா சொல்லப்படுது. மல்லருங்கிறது வீர. எல்லா கோயிலும் மல்ல மல்லன்னு கடவுளை சொல்லுது. விறகு மல்லாங்குது மீனாட்சி அம்மன் கோயில, இல்ல சொக்கநாதனை விறகு மல்லாங்கிறது. குடும்பம்னு ஒரு இடத்துல சொல்லுது. இல்ல இது பூரா மல்லன் தானே சொல்லியிருக்கு, பள்ளனா சொல்லியிருக்கு அப்படின்னு ஒருத்தர் வந்து ஆய்வு சொல்றா. பள்ளனாவை சொல்லியிருக்கணும். அப்ப வந்து சோழ மண்டலத்துல இது கோவை பேரூர்ல வந்து யாரெல்லாம் மல்லனாக சொல்லப்பட்டுச்சோ, சிவன், பார்வதி, முருகன், தெய்வானை எல்லாம் சொல்லப்பட்டுச்சோ, அவர்களெல்லாம் பல்லராகவும் சொல்லப்பட்டு. புரிஞ்சுட்டீங்களா? பல்லராகவும் சொல்லப்பட்டு. அப்ப அப்ப நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க, தமிழ் உண்மை பழமைக்கும் பின்மை புதுமைக்கும் என்றும் உள்ள தொன்மொழியா இறைவனுக்கோ தாய்மொழியாம். அந்த இறைவனுடைய தாய்மொழியாக கொண்ட அந்த பாண்டியரை வந்து என்ன சொல்லுது? சிவனை வந்து என்னங்க சொல்லுது? மணிநெற்றி உமிழ் சங்கம் தந்த தமிழ், தமிழே அவன் தந்த மொழிகிறது. நெற்றிக்கண்ணுடையவன் முதல் தமிழ் சங்கத்தின் தலைவன். அந்த தலைவன் பாண்டியன் தாங்கிறது. அந்த முதல் தமிழ் சங்கத்தின் பாண்டியன் தான் இன்னைக்கு சிவனா உட்கார்ந்திருக்காரு. அந்த பாண்டியனுக்கு யார் திருமணம் முடிச்சு வச்சிருக்கணும்? நம்ம முன்னோர்கள் தாங்க முடிச்சு வச்சிருக்கணுங்க. ஏதாவது ஒரு கோயில ஒத்த தொடர்பு, நான் பாண்டியன் சொல்றவன் நீங்க ஒரு தொடர்பை காட்டு. இன்னைக்கு இருக்கு, நீ பிள்ளையார் கோயில கூட நீ வந்து நீ பரிவட்டத்தை கட்டிக்கிட்டு இருப்ப, மூன்றாம் நாள், நாலாம் நாள், அஞ்சாம் நாள் நீ சொல்லிட்டு இருப்ப. அந்த கோயிலோட தலபுராணம் என்ன சொல்லுது? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில கட்டினவன் தேவேந்திரன். அப்ப நான் யாரு? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில கட்டினவன் தேவேந்திரங்க. ஆதாரம் என்னங்க? நீ சின்ன குழந்தை மாதிரி பேசுறீங்க. எத்தனை தடவை உங்கள்ட்ட கொடுக்க? நீங்க போடுங்க, இதுல போடுங்க ஆதாரம். நீங்க நீங்க ஆதாரம் ஆதாரம் எந்த இடத்துல கேக்குறீங்களோ அந்த இடத்துல உங்க ஆதாரம் வந்துகிட்டே இருக்கும். நீங்க சான்று போடுங்க. நீங்க இத்தனை வரைக்கும் கேக்குறீங்கல்ல, Mallar ஆய்வு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல ஆய்வு முடிவு இருக்கான்னு கேட்டீங்கல்ல, ஆய்வு முடிவு வெளியிடுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில கட்டினது
கோயிலை கெட்டினது இவர்கள் தான் அப்படின்றதுக்கு என்ன?
அவனியாபுரம் வந்து பூர்வீக குடிகளுடைய முதல் தலைநகரம் அதே, முதல் தாலுகா அவனியாபுரம் தான். அவனிய சேகர பாண்டியனாக சொல்லப்படுது. அந்த மேற்கு கோபுரத்தை கட்டினது மதுரை மீனாட்சி அம்மன் அவனியாபுரம் அவனி சேகர பாண்டியன் சொல்லப்படுது. சான்று இருக்குங்க, உங்களுக்கு நான் போட்டு விடுறேன், நீங்க பேசுங்க. அப்ப அலுப்பு தீர வந்து இந்த மக்கள்கிட்ட நல்லா புரிஞ்சுங்க. நானும் உழவேன், எங்கள்கிட்ட காடு இல்லையா, பள்ள மட்டம் வந்து உழுதானா, பள்ள மட்டத்தை விவசாயம் பண்ணானா, எங்களுக்கெல்லாம் தெரியாது. எங்களை படைப்பு காலம் தொட்ட மக்கள் யாரு? அப்ப நற்றிணை நல்லா குறுந்துக ஐந்து நூறு பதிற்று பற்று பரிபாடல்ல உன்னுடைய குடி பெயர் என்ன, தலைமக்களுடைய பேர் என்ன, வரிசைப்படுத்து. சங்க காலத்துல உன்னுடைய பேர் இருக்குன்னு சொல்றேன், நீ வரிசைப்படுத்து. சங்க காலத்துல நீ உழவன் சொல்றேன், வரிசைப்படுத்து. ஒத்த இடம் இந்த நிலப்பரப்பு முழுவதும் சொல்றேன். ஒரு இடத்துல வந்து பொன்னேர் போட்டுனா சரித்திரத்தை காட்டு. நான் தான் பொன்னேர் போட்டிருக்கேன். அப்ப நான் யாரு? ஒரு இடத்துல நான் வந்து நாற்று நட்டேன், எனக்கு சான்று இருக்கு, ஒரு திருவிழா இருக்கு, நீ காட்டு. அப்ப நான் தான் நாற்று நட்டு இருக்கேன்.
நீங்க உழவுன்னு சொல்றதை எங்கேயுமே மறுக்கலையே. நீங்க உழவர் குடின்றதை யாருமே மறுக்கலையே.
அதைத்தாங்க. ஆமாங்க, உழவர் குடியெல்லாம் மறுக்கலைன்னா நீங்க ஒரு பொன்னேர் திருவிழா, இந்த பொன்னேர் பூட்டினதோ அறுவடை இது நாற்று நட்டதோ அறுவடையோ ஏதாவது ஒரு திருவிழா, நீங்க அங்கதானே நிக்கிறீங்க, நான் தானே உழவுன்னு நீங்களும் சொல்றீங்க இல்லைங்க. எங்க பாண்டியனாலே உழவுங்க, பாண்டியம்னாலே காலை பயிர் தொழிலு, இலக்கியம் போட்டுறது பயிர் தொழிலு. அந்த படைப்பு காலம் தொட்டவன் நான் தான். வேந்தன் வேற பாண்டியன் வேறயா?
அவங்க என்ன சொல்றாங்க, உழவோர் நீங்க உழவர் தான், இன்னைக்கு உழவு தான், அன்னைக்கு உழவு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம் ஆ ஆ
அதுக்காக நீங்க தான் நெல்லை கண்டுபிடிச்சிங்க, நீங்க மட்டும்தான் பண்ணுனீங்கன்றதான் அவங்க ஏற்று அவங்களால ஏற்றுக்க முடியும்.
ஆமாங்க, அதைத்தான் நீங்க சொல்றீங்க. எந்த திணையிலப்பா நீ என்ன வேலை செஞ்ச நீங்க கேளுங்க, நான் கேட்கறேன். நீ இதே நல்லா கண்டுபிடிச்சேன்னு சொல்றேன், நான் சொல்லலப்பா. கருவில வந்து நல்லூர் கல்வெட்டு சொல்லுது, நான் தான் நல்லா கண்டுபிடிச்சேன், நான் தான் பன்னெண்டாயிரம் கிணறு வெட்டினேன், நான் தான் பஞ்சம் தீர்த்தேன், நான் தான் இந்திர விழா கொண்டாடினேன்னு சொல்லுது. புரிஞ்சுட்டீங்களா? நீ எந்த இடத்துல உழவே உனக்கு எந்த இலக்கியம் சொல்லுது? எனக்கு சிற்றிலக்கியம், பிற்கால இலக்கியம், இந்த சமூகம் ஒரு சமூகத்துக்கு வந்து இலக்கியம் இருக்கு. என் இலக்கியத்துல நீருக்கான வகை எத்தனை, நிலத்திற்கான வகை எத்தனை, காளைக்கான வகை எத்தனை, இவனுடைய வாழ்வியல் என்ன, இவனுடைய வரலாறு என்ன, நிலம் கொடை குற்றம் அத்தனை வச்சு வாழ்ந்தது. இழிவும் ஒரு படத்துல ஏர்மங்களும் குடைமங்களும் வாழ்மங்களும் அது அப்படியே பல்லேசலாக மாற்றப்பட்டு முக்குடர் முக்குடர் பல்லு பிறந்தது இந்த பகுதியில் தான். இந்த இருக்கு முக்குடர் பல்லு பிறந்தது. முக்குடர் பல்லுல இருக்க வரலாறு யாருக்காவது ஒரு சொல்லு. நெல்லின் வகை எவனுக்காவது இருக்கான்னு நீங்க சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு எல்லாருமே உழவருங்க, மாற்று கருத்துல. இன்னைக்கு எல்லாருமே நீ பாண்டியன் பேரை போட்டிருக்க, அதை பத்தி மாற்று கருத்து இல்ல. மரபு வழியான பாண்டியர்கள் நான் தான், மரபு வழியான உழவர்கள் நான் தான், மரபு வழியான வேந்தர் இந்திரன் நான் தான். புரிஞ்சுட்டீங்களா? என்கிட்ட உட்கார்ந்து நீ பத்து நிமிஷம் பேசுங்க, நான் அதைத்தையும் சொல்றேன், தயவு செய்து சொல்றேன். நாளைக்கு மறவர்களும் மல்லர்களும் நான் ஒற்றுமை நான் பேசிக்கிட்டே இருப்பேன். நாளைக்கும் பேசுவேன், நாளை மறுநாளும் பேசுவேன். நீ என்னை ஏத்துக்கோ ஏத்துக்கிறலாம் போ, நீ வரலாறு பேசணும் தனியா பேசு. ஆனா என்கிட்ட நீ கேள்வி வைக்காத, என்கிட்ட நீ கேள்வி வைக்காத. அப்படியே கேள்வி கேட்கணுமா? எப்ப Mallar பொதுப்பேராப்பா வாதம்பி உட்கார்ந்து பேசுவான், இந்திரன் பொதுப்பேரா வாதம்பி உட்கார்ந்து பேசுவான். நான் சொல்றேன், தேவர் என்பது பட்டம், பெரிய தேவ பள்ளம் எனக்கு இருக்கு. தேவர் என்பது அத்தனை அரசனுக்கு இருக்கு. இங்க கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில்கள் உள்ள அத்தனை அரசனும் தேவர் எழுதப்பட்டு பராக்கிரம பாண்டிய தேவர் இப்படி எழுதப்பட்டிருக்கு. அது வந்து பட்டம். உனக்கு குடிப்பேரா? பாலைநில மக்கள் தேவர் என்பது குடிப்பேரா இருக்கா? எட்டு உட்கார்ந்து பேசுவோம். நீ நானும் இந்த மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு அரசியலை சொல்லிக் கொடுப்போம், வரலாறு சொல்லிக் கொடுப்போம். புரிஞ்சுட்டீங்களா?
சரி, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
தொடர்ந்து அண்ணன் கரிகாலனுடைய அவருடைய கருத்தை நம்ம கேட்டோம். எது எப்படியோ இது வந்து ஒரு சாரார் அவர் அவருடைய நிலைப்பாடு இந்த அரசியல், இந்த சமகால அரசியலும் வரலாறையும் அதோட பொருத்தி இந்த இந்த கோயிலுக்கும் இந்த மக்களுக்குமான தொடர்பை வந்து அவரால் முடிஞ்ச எடுத்து கூறியிருக்காரு. நாம இந்த காணொலி வாயிலாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த கோயில் எதை உணர்த்துது. இப்ப நாம இந்த காணொலி வாயிலாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஆதாரம் ஆதாரம் கல்வெட்டு கல்வெட்டு இருக்கா செப்பேடு இருக்கான்னு கேட்கிற இந்த மக்களுக்கு, நம்ம தமிழ் குடிகளுக்கு இந்த கோயில் ஒரு சாட்சி. அதுக்காக இதை நம்ம ஆவணப்படுத்தணும்னு நினைச்சோம். இன்னும் இந்த கடைசி பாண்டியர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், உயிரோடு இருக்கிறார்கள். அதுக்கு சாட்சி தான் இந்த முப்படதி அம்மன் கோவில். இங்க எப்ப வேணாலும் நேரடியா இங்க வந்து பாத்துக்கலாம். இது வந்து ஒளிவு மறைக்கோ ஒளிச்சு வைக்கிறதுக்கோ இல்ல. யார் வேணும்னாலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா செங்கோட்டைக்கு வாங்க. இந்த பகுதியில் இருக்கிற இந்த கோயில், இங்க மேல இருக்கிற கல்வெட்டு சொல்லும். அந்த கல்வெட்டு செய்தி உங்களுக்கு விளக்கமாக சொல்லும். அந்த கல்வெட்டுல திருவிதாங்கூர் கொல்லம் ஆண்டு, இப்ப நம்ம நம்ம இப்ப எப்படி ஆங்கில ஆண்டு போறோமோ அது மாதிரி கொல்லம் ஆண்டு கணக்கிட்டு அவங்க அந்த கல்வெட்டுல பதிவு செஞ்சிருக்காங்க. அதுக்கான நில உடைமையாளராக இந்த மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அதுல நில உடைமையாளருக்கான வாழ்ந்ததற்கான பட்டா, சர்வே எண், பதிவு எல்லாமே ஆவணமா வச்சிருக்காங்க. நில உடைமையாளர்களாக வாழ்ந்தவர்கள் மல்லர்குடி என்று சொல்கிற இன்னைக்கு வாழ்கிற இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் தான் பெரும் நில உடைமையாளர்களாக பெரும் சொத்து, அதாவது தனி சொத்து வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இங்க மற்ற குடிகளாம் இல்லையான இருந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து அரசு தானமாக கொடுத்தது. அந்த இடத்துல அவங்க வாழ்ந்திருக்காங்க. ஆனா இவங்க மட்டும்தான் தனக்கான சொத்தை தனி உரிமை பெற்று வாழ்ந்த மக்களாக வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு சாட்சி தான் இந்த கோயில். பாண்டியர்கள் யார், பாண்டியர் எங்கிருக்கிறார்கள், நீங்க எங்கேயுமே தேட வேணாம். கடைக்கோடி இந்த இருக்கிற கடைசி போர் நடந்து முடிந்த பிறகு பொதிகை மலையில் போய் தஞ்சமடைந்த பாண்டியர்கள் மீண்டும் மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து தன்னுடைய கட்டமைப்பை, நிர்வாகத்தை உருவாக்கியவர்கள் இவர்கள் தான். இவர்கள் தான் இங்கு இந்த தென்காசி பகுதியில் ஆட்சி செய்த கடைசி பராக்கிரம பாண்டியன். அவர் வழிவந்த சகோதரர்கள் தான் ஆட்சி செய்து இங்கே நிர்மாணம் பண்ணி இந்த இந்த மன்னர்கள் தான் இவர்கள் மீண்டும் தன்னுடைய குடிகளை குடியமர்த்தி வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழ்ந்து மறைந்து சொல்ல முடியாது, வாழ்ந்து கொண்டிருக்கிற, இன்றும் நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தேவேந்திர குல வேளாளர் என்கிற இந்த பாண்டியர் சமுதாயம் என்பதை இந்த காணொலி வாயிலாக நம்ம நிறுவ முயற்சிக்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. இதை மறுத்து நீங்க காணொலி வெளியிடணும்னா வெளியிடுங்க, பிரச்சனை இல்லை. மேலும் இது மாதிரி அடுக்கடுக்கான ஆதாரங்களை, வரலாற்று பூர்வமாக ஆதாரங்களை, சாட்சியாக பல்வேறு சாட்சிகளை, ஆதாரங்களை உங்களுக்கு தொடர்ந்து இந்த பாண்டியர் வலைவெளியில நம்ம அடுத்தடுத்து கொடுக்க போறோம். காத்திருங்கள், இணைந்திருங்கள். நன்றி. நான் சக்திவேல் பாண்டியன்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?